வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகோள்களின் துணையுடனும் தேடல்கள் பகுதி 271 நிறைவு பகுதியில் 2024 ஆண்டின் நிறைவாக இந்த பகுதி அமைய உள்ளது. எனவே நாம் அனுபவ ரீதியாக நமது வாழ்நாளில் நாம் கடந்து வந்த பாதையில் நாம் கிடைத்த அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவு அளித்த அனைத்து யூடியூப் நேயர்களும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட அபிமானிகள், உலகெங்கிலும் உள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு 2025ஆம் ஆண்டு புதிய பொலிவுடன் 12 பாவங்களுடன் ஜாதக கட்டத்துடன் அனைவரும் பின்பற்றும் நம் முன்னோர்கள் ஓலைச்சுவடிகள் மூலம் நம்ம ஆதிகாலத்து பாரம்பரிய ஜோதிட நூல்களும் விதிகளும் விதிவிலக்குகள் மூலமாக 12 பாவங்களை தொடர்ந்து நாமும் பல பலன்களை பார்க்க ஆரம்பிப்போம். எனவே இந்த வகையில் அடுத்தவருடன் ஒத்து போக வேண்டும், ஊருடன் ஒத்துப்போ, நீ தனித்தன்மையாக இருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அரைத்த மாவையை அரைத்தாலும் நீயும் சேர்ந்து அரை, கூட்டுடன் கோவிந்தா போடு, அல்லது கூட்டத்துடன் சேர்ந்து நீயும் கும்மியடி என்ற ஒரு பழமொழியின் அடிப்படையில். எனவே முதல் தர ஜோதிடர்கள் எவரும் அதாவது பலகை அறிவிப்பு பலகை போட்டு கட்டணம் இவ்வளவு என கூறி ஜோதிடங்கள் கூற மாட்டார்கள். ஆதி காலத்தில் மணிமந்திரம் ஔஷதம் நாடி வருபவர்கள் என்ன தட்சணை வைத்தாலும் அந்த தட்சணையை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வழிகாட்டி உள்ளார்கள். அது பாரம்பரியமான ஒரு குரு சிஷ்யன் பரம்பரையில் காலகாலமாக வந்தது. அன்றைய தேவைகளுக்கும் இன்றைய தேவைகளுக்கும் வேறுபாடுகள் உள்ளது. 20ஆம் நூற்றாண்டில் மணி மந்திரம் ஔடதம் இங்கே எடுபடாது. 20,000 10,000 1000 கணக்கில் செலவு செய்து அதனை யாரிடம் யார் தலையில் கட்டுவது? நாம் ஆயிரக்கணக்கில் செலவு செய்து கற்றுக்கொண்டு வந்து அதனை எங்கிருந்து நாம் அதை சரிகட்டுவது அல்லது எங்கிருந்து அதனை வசூலிப்பது என்ற ஒரு கோணத்தில் நான் மனசாட்சிய நீதிபதி. எனவே இந்த பகுதியில் 5 ரூபாயிலிருந்து 5,000 10,000 லட்சங்கள் எனவும் ஒரு 10 20 30 ஏக்கர் 3 பம்பு செட்டுகளுடன் பரிகாரங்கள் செய்த நபர்களும் எமக்கு அறிய வருகிறது. எனவே ஜோதிடர்கள் பாரம்பரியமும் பரம்பரையும் என குறை கூறும் எவர் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறவோ இந்த பதிவு கிடையாது. மனசாட்சியை நீதிபதி அவருடைய மனசாட்சி படி அவரவர்களுடைய வாழ்நாளில் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவில் அவரவர்கள் பயணம் செய்கிறார்கள். விதிமதி கதி. இந்த ஜோதிடத்தில் நான் மிகவும் விரும்பி அல்லது மானசீகமாக ஒரு பின்பற்றியது விதி மதி கதி. எனது மானசீகமான குருவின் வாழ்த்துக்களுடன் மதி விதி விதி மதி கதி என ஒரு சாப்டர்களையும், அதாவது பகுதியையும் மற்றும் ஜோதிடத்தில் புதன் பற்றிய ஒரு சில நவகிரக ஆராய்ச்சிகளும், வயதில் மூத்த ஒரு பெரியவர், ஆன்மீகத்தில் மிகவும் சாஷ்டாங்கமாக வடமொழி புலமை பெற்றவர்கள், தயவுசெய்து நவகிரக ஆராய்ச்சி செய்யாதே என கேட்டுக்கொண்டார். மேலும் காயத்ரி மந்திரங்களை பற்றிய விளக்கங்கள் கூறினார். யாம் பெற்ற அனுபவங்கள்: ஏடறியேன் எழுத்தறியேன் என் பள்ளிக்கூடம் தானறியேன், பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன் எழுத்தறியேன் இலக்கணமும் நான் அறியேன், பாடல் அறியேன், பாடல்களை மனப்பாடம் செய்து உங்களுக்கு ஒப்பிக்க நான் தயாராக இல்லை. நான் அந்த அளவுக்கு ஞாபகசக்தி இருந்தால் நான் எங்கோ உயரத்தில் இருந்திருப்பேன். கோடிக்கணக்கான பொருள் ஈட்டும் நபர்களுக்கு உடன் இணையாக இருந்திருப்பேன். எனவே அவரவர்களுக்கு கர்மா விதிக்கப்பட்ட கர்மாபடி அவரவருடைய பயணங்கள் அமையும். தவறான கொள்கைகள், உதவும் குணங்கள், கட்டுப்பாடு இன்மை, ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும் என மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்தி கொண்டு 2025 ஆங்கில புத்தாண்டை வரவேற்று, ஆங்கில புத்தாண்டு முதல் நாமும் மற்றவர்களுடன், அதாவது அனைவரும் கூறுவதை கற்றுக்கொள்ளுங்கள், முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். ஒரு ஊருக்கு கிராமத்துக்கு கிராமம் போர்டு போட்டு ஜோதிடங்கள் பார்க்கப்படும் என கட்டடங்களும் வைத்து அஞ்சு பெயர் பலகையும் போட்டு தொழில் செய்து கொண்டு உள்ளவர்களும் நாம் அறிக வருகிறோம். எனவே இந்த ஒரு மாதம் மாதம் ஒரு ஊருக்கு அல்லது மாவட்டந்தோறும் அல்லது நகரந்தோறும் அல்லது தலைநகர் பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து கூட்டங்கள் கூட்டி செலவு செய்து அந்த தொகையை யாரிடம் வசூல் செய்வது, யார் தலையில் கட்டியது? பாவமும் புண்ணியமும் பரிகாரங்களும் வணிக நோக்கத்தில் இருக்கக்கூடிய அவரவர்கள் ஒரு டிவி அல்லது வேறு ஏதோ ஒரு தளத்தை அவரவர்கள் ஆக்கிரமித்து கொண்டு, அல்லது கோவில்கள் ஆன்மீக வழியில் ஒரு கோவிலை ஆக்கிரமித்து கொண்டு பரிகாரம் செய்கிறேன் அல்லது பயிற்சி, அந்த பயிற்சி, இந்த பயிற்சி என பயிற்சிகளுடைய இது நடத்தி பிரசாதம் வழங்கி கொண்டு உள்ளது அனைவரும் அறிந்ததே. அதில் நானும் பங்கு பெற்று உள்ளேன். இந்த வகையில் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும் நான் பெற்ற துயரங்களை வகையும் அனுபவங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பயனடையுங்கள். யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறியோ இந்த ஒரு பதிவு கிடையாது. நானும் மற்றவர்கள் வழியில் பயணம் செய்ய முடிவு பட்டி விட்டேன்.
எனவே 2025 ஆண்டு புதிய பொலிவுடன் ஜாதக 12 பாவக கட்டங்களுடன் பலன்களை தர எத்தனித்து உள்ளேன். புதிய பொலிவுடன் ஆதரவு தரும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் அபிமானிகளும் தொடர்ந்து எம்மை ஆதரவு அளிக்கும்படி நெஞ்சார மனமாற எனது மானசீகமான குருவை வேண்டி அது எனக்கு தெரிந்த இன்றும் கற்றுக்கொண்டுள்ளேன். 50 ஆண்டுகளுக்கு மேலாக கற்றுக்கொண்டுதான் உள்ளேன். எனவே எமக்கு தெரிந்த வழிகாட்டியும் கலங்கரை விளக்காகவும் விளங்கினால் அந்த புண்ணியமே போதும் என்ற ஒரு நிறைவுடன் இந்த 2025இல் உங்களுக்கு புதிய பொலிவுடன் உங்களுக்கு அளிக்க இருக்கிறேன். ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, நன்றி, நன்றி.